வணக்கம். உச்ச நீதிமன்றத்தோட ஒரு பரபரப்பான தீர்ப்பு அப்படிங்கிறத விட ஒரு சோகத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பையும், கீழமை கோர்ட்டில் நடந்த ஒரு சிறுமி மரண வழக்கில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வையும், அதோட ஈடிக்கு பயந்தார் டெல்லிக்கு பறந்தார் நம்முடைய முதல்வர் அப்படிங்கிற சில விஷயங்களையும் இந்த காணொலியில் பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்தமிழர் ஒருவர் வந்து சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டு வதைப்பட்டிருக்காருன்னு சொல்லலாம். சிறப்பு முகாம்னா அதுக்கு பேர் தான் சிறப்பு முகாமே தவிர அவங்க சிறப்பாக கவனிக்கப்பட்டு சிறப்பாக அலைக்கழிக்கப்படுவாங்க, சிறப்பாக அவஸ்தைப்பட வைப்பாங்க, சிறப்பாக வதைக்கப்படுவாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து சிறப்பு முகாம் அல்ல, சிறப்பு வதை முகாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அதில் வந்து போராளியின் ஒரு குடும்பம், அந்த குடும்பம் வந்து அகதிகளாக நம்ம இந்திய நாட்டில் தங்கியிருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. அப்போ வந்து கியூ பிராஞ்சால் அவர் வந்து தூக்கப்படுறாரு. தூக்கப்பட்டு இவர் வந்து அதாவது அப்போ அந்த டைமில் வந்து இன்னும் அந்த ஈழ விடுதலை புலிகளோட இது வந்து இங்கே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி அதன் அடிப்படையில் நாங்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் சிலரை வந்து கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லப்பட்ட நபர்களில் இந்த தமிழரும் ஒருவர், ஈழத்தமிழரும் ஒருவர். இவர் வந்து 10 ஆண்டுகள் அந்த கியூ பிராஞ்சால தண்டனை கொடுக்கப்பட்டு 10 ஆண்டுகள் வந்து சிறையில் இருக்கணுங்கிறது தண்டனை. ஆனால் 7 ஆண்டுகள் இருந்து 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவரை வந்து நீதிமன்றம் விடுவிக்குது. நீதிமன்றம் விடுவிக்கும் போது என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உடனடியாக உங்களுடைய சொந்த ஊரான ஈழத்தமிழர், அதாவது இலங்கைக்கே செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ அவர் உயர்நீதிமன்றத்தில் மனு போடுறாரு. மனு போடும்போது என்ன சொல்றாங்க, என்ன மனு போடுறாருன்னா, சென்னையில தான் என்னோட குடும்பம் இருக்கு, மனைவி, பிள்ளை, இன்னும் வயதான மாமியார் எல்லாருமே சென்னையில தான் இருக்காங்க. என்ன நீங்க என் குடும்பத்தோடையும் இருக்க விட மாட்டேங்கிறீங்க, சிறப்பு முகாமில் வச்சிடுறீங்க. அப்போ நான் சிறப்பு முகாமில் இருந்தும் வதைப்பட வேண்டியதாக இருக்கு, குடும்பத்தோடையும் இருக்க முடியல. அதே நேரத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இந்த விடுதலை ஆக்கப்பட்ட உடனேயே என்ன மட்டும் நீங்க ஈழ தமிழன்கிறனால இலங்கைக்கு போகணும் அப்படிங்கிறீங்க. இது வந்து முற்றிலுமா எனக்கு வந்து எல்லாமே எனக்கு விரோதமாக என்னுடைய வாழும் தன்மைக்கு எதிராக இருக்குது, என்னால் அப்படி வாழ முடியாது அப்படின்னு மனு தாக்கல் பண்றாரு. உயர் நீதிமன்றம் அந்த மனுவை ஏற்க மறுக்குது. அவருடைய விண்ணப்பம் கோரிக்கை வந்து மறுக்கப்பட்டு அது இதாகுது. அப்போ அவர் என்ன செய்யறாரு, உச்ச நீதிமன்றத்தை நாடுறாரு. உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்லை, எல்லாரும் கண்டவங்களாம் வந்து வந்து வாழ்ந்துட்டு போறதுக்கு இது ஒன்றும் சத்திரம் இல்லை, நீங்கள் வந்து உயர்நீதிமன்றம் சொன்ன மாதிரியே உங்க இடத்துக்கு போயிருங்க அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. நம்ம ஏற்கனவே பல காணொலியில் சொல்ற மாதிரி தான், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி தான், தமிழர்கள் என்றால் இவங்களுக்கு ஆகவே ஆகாது, அதுலேயும் ஈழத்தமிழர்கள்னா சுத்தமாக இவங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு தமிழ்நாடு அரசு சார்ந்த உயர்நீதிமன்றமும் அதே தான் சொல்லும், அதே நேரத்தில் டெல்லி ஆளுங்கட்சி சார்ந்த உச்ச நீதிமன்றமும் அதுதான் சொல்லும். எங்கேயாவது அங்கொன்றும் இங்கொன்றுமா ஆளுங்கட்சி சாராம வந்து நீதி நியாயங்கள் எப்பாவது அத்தி பூத்தார் போல் கிடைக்கும். அப்போ நம்மெல்லாம் கொஞ்சம் அகமகிழ்ந்திட வேண்டியதுதான். அப்படிதான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அது சார்ந்த அவரை சார்ந்த வக்கீல் சொல்லும்போது சொல்றாரு, அவங்க நிலைமை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரக்கமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா கண்டிப்பாக அவருடைய மனுவில் அவருடைய கஷ்டத்தை குறிப்பிட்டு விலாவரியாக குறிப்பிட்டு தான் அந்த கோரிக்கையை அவர் வந்து கேட்கிறாரு. அப்போ கூட உங்களுக்கு மனசு இறங்கலையா? நீங்கள் என்ன நீதிபதிகள், நீதிபதிகள்னா ரோபோட் மாதிரி இருக்கீங்களா? உங்களுக்குன்னு ஒரு மனசு கிடையாதா? இல்லை சட்டத்தையாவது நீங்கள் வந்து பின்பற்ற வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈழத்தமிழரோட குடும்ப சூழ்நிலையை அந்த வக்கீல் விளக்கும்போது என்ன சொல்றாருன்னா, மனைவி ஏற்கனவே ஒரு கிட்னி வந்து தோல்வி அடைஞ்சு அது வந்து செயலிழந்து போனதுனால இன்னொரு கிட்னி 80% வேலை செய்யறதை வச்சு அவங்க பிழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான டயாலிசிஸ்ங்கிற அந்த ரத்த சுத்திகரிப்பு முறைகளுக்கான செலவு அந்த விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அவருடைய ஒரே மகன் 12ஆம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு என்னடான்னா ஹார்ட்ல, அதாவது இதயத்துல ஓட்ட, அதனால அந்த சர்ஜரி அதுக்கான மருத்துவ செலவுன்னு அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. படிப்பு செலவு வேற. அதுக்கப்புறம் எப்பவோ அவருடைய மாமியார் வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு மார்பக புற்றுநோய், அதுக்காக மார்பகத்தை அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. கூடவே வந்து நுரையீரல் தொற்று நோய்களையும் அவஸ்தைப்படுறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மொத்த குடும்பமும் மருத்துவமனையிலேயே வாழ்நாளை கழிக்க வேண்டிய சூழ்நிலையில ஒரு பாருங்களேன், இயற்கையும் வஞ்சிக்குது, இறைவனும் வஞ்சிக்கிறாரா, மனுஷங்களும் வஞ்சிக்கிறாங்களா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு ஒரு கோரமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில கல் நெஞ்சம் கூட கொஞ்சம் இறங்குவான். இவங்கெல்லாம் எப்படி இறங்குவாங்க? அது வந்து சின்ன சிறுசுகன்னு பார்க்காம குண்டு மலையில கொன்ன அரசுகளின் பிரதிபதிகளாச்சு அப்படிதான் அவங்க யோசிப்பாங்க. இப்போ எனக்கு இந்த நீதிபதி சொன்னதுல என்னன்னா, நான் கேட்குறேன், இந்தியா என்ன சத்திரமான்னு கேட்டிருக்கீங்களே, இதே கண்டிப்பா இது ஒரு வடநாட்டு நீதிபதியா இருந்தாங்கன்னா நான் கேட்கறது வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். வட மாநிலத்தவர் எனப்படும் ஆரியர்கள் இந்த இந்திய நாட்டின் பூர்வக்குடிகளா? நீங்களே கைபர் போலன் கடவாய் வழியா ஊந்து ஊந்து வந்தவங்க தான். ஏன் நமக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆரியர்கள் எனப்படுகின்ற கூட்டம் ஐரோப்பா கண்டத்துல இருந்து வந்திருக்கு. சரி, இவங்க தான் ஐரோப்பா கண்டத்துல இருந்து வந்து நம்ம தலையில விடிஞ்சிருக்காங்க போல அப்படின்னு பார்த்தா, அதுக்கடுத்து சரி அப்போ போர்ச்சுகீஸ் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்ப்போம், தேடுவோம் அப்படின்னு பார்த்தா அதுவும் அந்த கண்டத்துல இருந்து தான் வந்திருக்கு. அப்போ அடுத்து இந்த ஆங்கிலேயர்கள் எனப்படுகின்றவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அதுவும் அந்த கண்டத்துல இருந்து தான் வந்திருக்கு. மொத்தத்துல இந்திய கண்டத்துக்கு யமகண்டமா இருந்ததே ஐரோப்பா கண்டமா தான் இருந்திருக்கு. இவங்கெல்லாம் கைபர் போபன் கணவாய் வழியா வரும்போது, இல்ல கப்பல் ஏறி இங்க வந்து அடிமைத்தனத்தை ஆரம்பிச்சு நம்மளை அடிமையாக்கும் போது இந்தியா சத்திரம் உங்களை வரவேற்கிறது. அவங்க அந்த கணவா வழியா வந்தாங்களே, அந்த எல்லை கோட்டுல வந்து போர்டு வச்சிருந்ததா இந்தியா சத்திரம் உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு? உங்க பாட்டுக்கு வந்தீங்க, இங்க இருந்த பூர்வ குடிகளெல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய ராஜ்யத்தை விரிவாக்குறீங்க. அப்பெல்லாம் சத்திரமா தெரிஞ்ச இந்தியா இன்னைக்கு பூர்வ குடிகள், அந்த ஈழத்தமிழர்களும் ஒரு வகையில பூர்வ குடிகள் தான். ஒரு காலத்துல இலங்கை இன்னைக்கு கண்டமா பிரிஞ்சிருக்கு. ஆனா அது இந்தியா கன்னியாகுமரி முனை ராமேஸ்வரத்தோட ஒட்டி இருந்த பகுதின்னு தான் சொல்லப்படுது. அப்படி பார்த்தா அவங்க தான் இன்னைக்கு பூர்வ குடிகள். அந்த பூர்வ குடிகளுக்கு இது சத்திரம் இல்லை, இதுதான் உடைமை, இதுதான் உடைமையான நாடு, இதுதான் தாய் நாடு அவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க ஆரியர்கள், ஆரிய அரியணையில ஆரியர்கள் வந்து இந்திய அரியணையில ஏறி உட்காந்துக்கிட்டு இங்கே உட்காந்து கல்வி கற்று பெரிய லார்டுகளாக மாறிக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க, இந்தியா சத்திரமானு பூர்வக்குடிகளை பார்த்து கேட்குறீங்க. நாங்களும் சொல்றோம், நான் ஒரு பூர்வக்குடியா சொல்றேன், நான் வந்து தமிழ் பூர்வக்குடியா சொல்றேன், எனக்கு உரிமை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்தியா சத்திரம் இல்லை, ஆரியர்களே நீங்க வந்த கைபர் கோபன் கடவா வழியா நீங்க அப்படியே ஊந்து ஊந்து போங்க, நல்ல லெமன் சோறு கட்டிக்கோங்க, இல்லைன்னா நல்ல புளிச்சோறு சாதம் கட்டிக்கோங்க, தோல்ல சுமந்து உங்களெல்லாம் நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே ஓட ஓட நாங்க விரட்டணும். அதை செய்யலை. எங்களுடைய பேரன்பு, வந்தாரை வாழ வைக்கும் பண்பாடு. இன்னைக்கு வந்து நீங்க எங்களை பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி சத்திரமா நாங்க கேட்குறோம், இந்தியா என்ன சத்திரமா? ஆரியர்களே நீங்க வெளியில போங்க, எந்த வழியா வந்தீங்களோ, எந்த ஐரோப்பா கண்டத்துல இருந்து வந்து எங்களுக்கு யமகண்டமா மாறி நிக்கிறீங்களோ நீங்க அந்த ஐரோப்பா கண்டத்துக்கு போங்க, போய்கிட்டு அங்கே போய் உங்க அரசாட்சிகளை வைங்க, அங்கே பார்ப்போம் அரியணை கிடைக்குதா, அப்படியே உட்காந்து நீதியா அப்படி நீதியை நிலைநாட்டுற அளவுக்கு உங்களுக்கு அங்கே வந்து நீதிமன்றத்தில் அரியணை கிடைக்குதா? எல்லாம் நம்ம பார்த்துருவோம். எவ்வளவு கூச்சம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு மனிதாபிமானம் கூட உங்களுக்கு கிடையாதா? இதே தான் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சக்தி இன்டர்நேஷனல் பள்ளியில் வந்து ஸ்ரீமதிங்கிற ஒரு 12ஆம் வகுப்பு மாணவி மர்மமான முறையில் மரணம். அந்த தாய் இன்னைக்கும் நீதி கேட்டு 3 வருடங்கள் ஆகிறது, இன்னைக்கும் நீதி கேட்டு அவங்க ஏறாத படி இல்லை, ஏறாத கட்சிகள் கிடையாது, சந்திக்காத தலைவர்கள் கிடையாது. அப்படி அவங்க வந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு என்னைக்கு அவங்களுக்கு என்ன ஆகும்னே தெரியாது. அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்க சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியை தவிர அத்தனை கட்சிகளும் அவங்களுக்கு எதிர். இன்னைக்கும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அவங்களுக்கு எதிராக சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுது. அதே மாதிரி CBI, CD எல்லாமே அது அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையில் விளையாடி இருக்காங்க. அதை வந்து பிணைக்கு ஜாமீனுக்கு விண்ணப்பிக்கும் போது அதை சொல்லின்ற நீதிபதி வந்து இது தற்கொலை தான் அப்படின்னு ஒரு நூலை கொடுத்துட்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு, நான் தற்கொலைன்னு சொல்லிடுறேன், நீங்கள் அந்த நூலை அப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பள்ளி தரப்பை எப்படியாவது காப்பாற்றிருங்க அப்படின்னு ஒரு சமிச்சை கொடுக்குறாரு. அதை அப்படியே பின்தொடர்ந்து அப்படியே தற்கொலை, அது பெண் அம்மா கொடுமை. முதலாவது அந்த பள்ளிக்கூடம் இந்த மர்மம், அந்த மரணத்தின் போது அந்த அம்மா வந்து தனக்கான களம் அன்னைக்கு ரோட்ல உட்காந்து கூப்பாடு போட முடியாது. அவங்க வந்து அவங்களுக்கு கிடைச்ச தளத்துல என்ன செஞ்சாங்க, உதவி கோரினாங்க. பொதுமக்கள் அவங்களுக்கு பொதுமக்கள் ஒன்று கூடி, சமூக ஆர்வலர்கள் ஒன்று கூடி, இளைஞர்கள் ஒன்று கூடி அவங்களுக்கு ஆதரவா நின்று போராட்டம் பண்ணாங்க. அந்த நேரத்துல காவல்துறை அதிகாரி என்ன வந்து ஒரு லெட்டர் எடுத்து வாசிச்சாரு, தற்கொலை கடிதம் அப்படிங்கிற இதுல வசந்த் என்கிற வேதியியல் ஆசிரியர் கணக்கு வந்து ஒழுங்கா வரல, அதனால வசந்த் என்னும் ஆசிரியர் கண்டித்ததால்னு ஒரு ஆண் ஆசிரியரையும் குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ அந்த கேஸ்ல அந்த வழக்குல எங்கேயுமே வசந்துங்கிற பேரையே காணும். அப்ப நீங்களா ஒரு கடிதம் எழுதி நீங்களா வசந்துன்னு அப்படின்னு சொல்லிப்பீங்க, அப்புறம் நீங்க அதை சேர்க்காமலே விட்டுருவீங்க. ஏன் அதன் பிறகு அம்மா கொடுமை தாங்காம தான் இது தற்கொலை பண்ணிச்சுன்னு சொல்லும்போது ஏன் அந்த கடிதத்துல அம்மா கொடுமைன்ட்டு அந்த பெண் எழுதல? அப்ப மட்டும் ஆரம்பத்துல ஏன்னா அம்மா இவ்வளவு தூரம் நிற்பாங்க, தன் பிள்ளைக்காக உயிரே போனாலும் பரவாயில்லன்னு இவ்வளவு உறுதியா நிற்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கல. அதனால என்ன செஞ்சிட்டீங்க, ஒரு ஆசிரியர் 4 பேர் வந்து கண்டிச்சதுனால மன உளைச்சல்ல செத்து போயிட்டா அப்படின்னா அமைதியாயிருவாங்க அப்படின்னு நினைச்சீங்க. ஆனா அது துருவி துருவி யார் இதுல பெரிய புள்ளிகள்லாம் மாட்டியிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த பெரிய புள்ளியை காப்பாத்துறதுக்காக நீங்க காவல்துறை, நீதிமன்றம் எல்லாமே சேர்ந்து ஒரு திட்டம் வகுத்து நீங்களே இந்த மக்கள் நீதி கேட்டு அமைதியா போராட்டம் நடத்தும் போது அதுல கலவரக்காரர்களை இடையில நுழைச்சி தடயமே தெரியக்கூடாது, எந்த ஆதாரமும் தெரியக்கூடாது, எதுன்னு தெரிஞ்சாலும். ஏன்னா இப்ப வந்து அதுல ஒரு இப்போ அது விடுதியோட பெண் பிள்ளைகள் தங்கி இருக்கக்கூடிய ஏடு கிடச்சிச்சின்னா அதன்படி அந்த பிள்ளைகளை போய் பத்திரிகையாளர் யாராவது நல்லவர்கள் போய் சந்திச்சு உண்மையை வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற பயம். அப்புறம் யார் யார் இவருடைய பள்ளிக்கூடத்துல கூட படிச்சாங்க அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சா அவங்கள போய் சேர்ந்து அவங்கள்ட்ட இருந்து உண்மையை வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற எல்லா பயத்திலையும் ஒட்டு மொத்தமாக தடையுமே இல்லாமல் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கலவரக்காரர்கள், இதெல்லாம் காவல்துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு நடந்தது. அது எப்படிங்க ஒரு வழக்குல சிசிடிவி கேமரா அத்தனையும் அழிக்கப்படும். இப்படி கலவரம் ஆயிடுச்சு, இப்படி கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதை எதுவுமே தடையும் தெரியக்கூடாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எப்படி நீங்கள் ரோட்டில் உள்ள அத்தனை சிசிடிவி கேமராவும் டெலீட் ஆக முடியும்? எப்படி ஒரு தனி மனிதரால் அது செய்ய முடியும்? அப்போ அது காவல்துறையின் இது ஒரு பள்ளி நிர்வாகம் கூட போய் தனியாக கேட்டால் கூட எல்லாரும் எல்லாம் அழிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அது காவல்துறையின் மிரட்டலோட, காவல்துறையின் உதவியோட தான் அதை அழிக்கப்பட்டிருக்கு. அந்த பெண் தற்கொலை பண்ணி கீழே விழுந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் இல்லை. ஒரு லாஜிக்கான கேள்வி கூடவா வராது? ஒரு சாமானியனுக்கு வரும் லாஜிக்கான ஒரு சந்தேகம் கூடவா காவல்துறைக்கு, சிபிஐக்கு, நீதிமன்றத்துக்கு, நீதிபதிகளுக்கு வராது? ஆக இது திட்டமிட்டு இப்போ வந்து யாரையோ காப்பாற்றுறதுக்கு திமுக அரசும் உடந்தையாயிடுச்சு. ஏன்னா அதில் எந்த அமைச்சர் மூக்க நுழைச்சாரு, அவர் எவ்வளவு பொட்டி வாங்கினாரு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பள்ளி தாளாளருக்கும் பாஜகவுக்கும் நெருங்கின தொடர்பு, அது காப்பாற்றும். காவல்துறை பெரிய உயர் அதிகாரி அங்கே போக்குவரத்துமா இருக்கிற அளவுக்கு நட்பு, அவரு தான் அவரு ஃபுல் திட்டம் போட்டு கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எடப்பாடியாரும் பள்ளி தாளாளரும் ஜாதி ரீதியாக ஒற்றுமை, அவர்களுக்குள்ளேயும் ஒரு நட்புறவு, அதனால அவரு காப்பாத்துறாரு. அவருடைய தலையும் இதில் வேற மாதிரி உருளுது, அது வேற விஷயம். இப்படி எல்லாருமா சேர்ந்து அந்த பள்ளி தரப்பை, அதாவது அந்த பள்ளி தாளாளர் அல்லது அவரது மகன் சக்தி அப்படிங்கிறவன் தான் இந்த பிள்ளையின் இறப்புக்கு காரணம். ஒரு பிரேத பரிசோதனையில் ஒரு பெண் மரணித்தால், பெண் அல்லது சிறுமிகள் மரணித்தால் முதல் முதலில் செய்ய வேண்டிய சோதனையே கன்னித்தன்மை, அதாவது கற்பழிக்கப்பட்டாலாங்கிறது. அதை அந்த சோதனை செய்யப்படவே இல்லை. இவங்களா நினைச்சுக்கிட்டாங்களா அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு. அதை எப்படி நீங்களா நினைக்க முடியும்? இப்படிதான் பண்ணணும், நடைமுறையே இருக்கு. இப்படி இன்னும் அதை சொல்லிட்டு போனால் ஒரு 2 அவர் 3 அவர் காணொலி வருங்க. நமக்கு வர சந்தேகங்கள், லாஜிக்கான கேள்விகள், இவங்க என்னெல்லாம் மறைச்சாங்கிறது அது ஒரு வண்டி வண்டியாக வரும். சமூக வலைத்தளங்கள்ல சாமானியர்களாலேயும் கேட்கப்பட்ட கேள்விகள் இன்னும் உண்டு. இப்படிப்பட்ட இந்த வழக்கில் அந்த இது பாப்பா மோகன் ஐயா அப்படிங்கிற ஒரு பிரபலமான நல்ல நியாயமான வக்கீல் இந்த அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து நடத்திட்டு இருக்காரு. ஆனால் இதில் இந்த சிறுமியின் பக்கம் நிற்க வேண்டிய, இந்த எளிய தாயின் பக்கம் நிற்க வேண்டிய அரசு வழக்கறிஞர், அரசு காவல்துறை, அரசு சார்ந்த எல்லாருமே இந்த அம்மாவுக்கு எதிராகவும் அந்த குற்றவாளிகளுக்கு பக்கபலமாகவும் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மாவுக்கு எதிராக வாதிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் என்னன்னா அந்த அம்மா வந்து என்ன கேட்குறாங்க, நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து தப்பே பண்ணலன்னா அன்னைக்கு நடந்த முன்தினம், அன்றைய தினம், இந்த 2 நாட்கள் நடந்த அத்தனை சிசிடிவி கேமரா அந்த ஃபுட்டேஜ், அந்த தகவலை தாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதோட இந்த சம்பவத்தை ஒட்டின அந்த நேரத்தில் பள்ளி தாளாளர், அவங்க மனைவி, பிள்ளைகள் யார் யாருக்கிட்ட பேசினாங்க அந்த லிஸ்ட்டை தாங்க, அதை எடுத்துக்கணும்ல, அப்போ எடுத்திருந்தா அதை தாங்க, அப்போ நாங்கள் நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதாவது சிறுவர் நீதி சட்டத்தின்படி, ஜேஜே ஆக்ட் படி, போக்சோ படி, மற்ற சட்டத்தெல்லாம் விடுங்க, இதெல்லாம் சிறப்பு சட்டங்கள். அதனால தான் நான் அதை வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன். நான் அதில் குழந்தைகள் நல குழுமத்தில் ஜேஜே ஆக்ட் படியும் போக்சோ ஆக்ட் படியும் பணியாற்றும் ஒரு பெருங்கடமையில் இருந்து வந்ததுனால நான் சொல்கிறேன். இந்த 2 ஆக்ட் படி பாதிக்கப்பட்டவர்கள் எந்த தகவல் எதிர்த்தரப்புல இருந்து கேட்டாலும் கொடுக்கணும். பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க திருப்தி ஆகிற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து கேட்குறாங்களோ இருக்கிறதையெல்லாம் கொடுத்தே ஆகணும். இது சட்டம். இந்த சட்டம் எப்படி நீதிபதிக்கு தெரியாம இருக்குது? எப்படி நீதிபதி இந்த சட்டத்திற்கு புறம்பாக தர முடியாது அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணலாம்? இப்போ என்னைக்கு என்ன தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்டவருடைய அம்மா கேட்கக்கூடிய அந்த தகவல்களை, அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் மற்றும் அந்த ஆவணங்கள், அதாவது யார் யாரோட அன்னைக்கு வந்து கைபேசியில தொடர்பு கொண்டார் அப்படிங்கிற தகவல்லாம் தர முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
அப்படி பண்றதுக்கு சட்டத்துல இடமே இல்லை. தாய் கேட்கறது கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி உடல் கூராய்வு செய்யும் போது தாய் நான் நிக்கணும், என் கண்ணு முன்னாடி பண்ணணும் அப்படின்னு சொல்றத சட்டப்படி ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அது வந்து இவங்க இல்லை, இன்னும் எத்தனை வழக்கு வந்து எத்தனை பாதிக்கப்பட்ட சைட்ல இருந்து பக்கத்துல இருந்து யார் கேட்டாலும் அனுமதிச்சே ஆகணும். அது சட்டம். எப்படி நீதிபதிகள் சட்டத்துக்கு புறம்பா நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு அந்த சட்டத்தை ஜேஜே ஆக்ட் போக்சோவை கையாண்ட ஒரு நானும் அந்த கமிட்டி மெம்பர்ல ஒருத்தியா எனக்கு வந்து இது வந்து ஒரு குரூரத்தனமாக தான் தோணுது. வேணும்னே தமிழக அரசை காப்பாற்றுறதுக்கும் தமிழக காவல்துறையை காப்பாற்றுறதுக்கும் காவல்துறை உயர் அதிகாரி இது வரைக்கும் அவங்க செஞ்ச தப்பெல்லாம் வந்து பயங்கரமான தப்புகள். அதாவது இதுவரை மக்கள் எல்லாம் என்ன ஊர்ஜிதம் பண்ணாங்களோ அதெல்லாம் நிரூபிக்கக்கூடிய தவறுகள் எல்லாமே. அதனால ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் ஓராயிரம் பொய் ஓராயிரம் பொய்ன்னு சொல்லி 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 அந்த அம்மாவை பாடுபடுத்தி இப்போ இதெல்லாம் கொடுத்தா இப்போ சிசிடிவி கேமரா கொடுத்தா தெரிஞ்சிடும் குழந்தை தற்கொலை பண்ணல அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். யார் யார்கிட்ட பேசினாங்கிற தகவல் கொடுத்தா எந்த காவல் உயர்துறை அதிகாரிகிட்ட பேசினாங்க, அவங்க கொடுத்த திட்டங்கள் என்ன, அந்த திட்டப்படி தான் கலவரம் நடத்தப்பட்டது, எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிரும். அதனால மொத்தமா அந்த சக்தி இன்டர்நேஷனல் பள்ளி தாளாளர் குற்றவாளிகளை காப்பாற்றும் பொருட்டும் இல்ல அதுல ஏதோ ஒரு முக்கிய பிரமுகர் இந்த பிள்ளைய கற்பழிச்சிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது அவரை காப்பாற்றும் பொருட்டும், இவங்களை எல்லாம் காப்பாற்றுறதுக்கு பேரம் பேசின திமுகவை காப்பாற்றும் பொருட்டும், திமுக அமைச்சரை திமுக அரசை காப்பாற்றும் பொருட்டும் ஒட்டு மொத்தமா சதி வேலை பண்ணி இந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கு. அதோட அந்த அம்மா வந்து இதை மறு விசாரணைக்கு உட்படுத்துங்கன்னு ஒரு மனுவை போட்டாங்க. அதை என்னவோ இன்னும் ஒரு வாரத்துக்கு என்னவோ தள்ளி வச்சிருக்காங்க அதை பத்தின தீர்ப்பை கொடுக்கறதுக்கு. இப்படிதான் பாத்துக்காங்க மக்களே. அந்த ஒரு பக்கம் ஆரியர்களுக்கு திராவிடர்களுக்கு தமிழர்களுக்கு எந்த ஒரு நல்லது செய்யும் மனசு வராது. அந்த அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஈழத்தமிழரை அகதியில அந்த விடுதலை ஆக்கும் போது அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு இலங்கைக்கு போக ஆசைப்பட்டாரு. தன்னுடைய குடும்பம் அங்க இருக்குது, அதனால நான் குடும்பத்தோட போய் சேர்ந்துறேன்னு ஆசைப்பட்டாரு. அப்போ அந்த தமிழக அரசு விடலை, அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அப்புறம் செத்து போன உடம்பா போனாரு, ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நான் ஊருக்கு என் சொந்த ஊருக்கு போகலை, ஏன்னா என்னுடைய குடும்பம் வந்து இங்கே தான் இருக்குன்னு ஒரு ஈழத்தமிழர் ஒப்பாரி வைக்கிறாரு. ஆனால் அவரோட உணர்வுகளுக்கு நேர் மாற்றி அவரை அனுப்ப மாட்டோம், அதாவது அவர் போயே ஆகணும், இங்கே இருக்க. பார்த்தீங்கன்னா தமிழன் எந்த விதத்திலையும் ஒரு சின்ன சந்தோஷம் கூட அடைஞ்சிடக்கூடாது. ஒருத்தர் வந்து என்னை அனுப்புங்கன்னு சொல்றாரு இலங்கைக்கு, அனுப்ப மாட்டோம்னு பணமா அனுப்புறாங்க. அதே ஈழத்தமிழர் என்னை அனுப்பாதீங்க, நான் சென்னையில என் குடும்பத்தோட இருக்கேன், மருத்துவ செலவும் படிப்பு செலவும் எக்கச்சக்கமா இருக்கு, இறுதி நாட்களில் நான் அப்படியாவது இருந்துட்டு போறேன்னு கெஞ்சுறாரு. அவரை நீ இலங்கைக்கு தான் போய் ஆகணுங்குது. அதாவது நாம என்ன விரும்புறோமோ, தமிழன் என்ன விரும்புறானோ ஆசைப்படுறானோ அதுக்கு நேர் மாத்தி தான் செய்யணும்ட்டு அரசுகளும் தமிழக அரசும் ஒன்றிய அரசும் பாஜக காங்கிரஸ்ல இருந்து எல்லாமும் அதே மாதிரி ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடுகின்ற நீதிமன்றங்களும் அவங்க உணர்வுகளோட விளையாடுறது, அதாவது உளவியல் சார்ந்து கொடுமைப்படுத்துறது, குண்டு போட்டு போரிட்டு பிச்சு பிச்சு போட்டது பத்தாதுன்னு இனி எஞ்சிய நாட்களையும் இவங்க வந்து உளவியல் ரீதியா இவங்களை கிடைச்சவங்களை எல்லாம் யார் ஒருத்தர் கிடைச்சாலும் சரி அவங்கள உளவியலா தாக்கி தாக்கி அவங்கள அணு அணுவா சித்திரவதை பண்ணி கொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆரிய திராவிடங்களோட திருட்டுத்தனமான எச்ச ஆசை. இது இத்தனைக்கும் திராவிடனும் நம்மையானும் திராவிடனும் நம்ம மாநிலத்தை சார்ந்தவன் இல்லை.
நான் இப்போ ஆளுகின்ற இந்திய பிரதமர் கோஷ்டி, காங்கிரஸ் கோஷ்டி, ஆரியர்களும் நம்ம பூர்வீக குடிகள்ல நம்ம இடத்துல உட்காந்துட்டு இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த ஆரியன் திராவிடம். இடத்த கொடுத்த நம்மளையே இன்னைக்கு உட்காந்து ஏறி மிதிச்சு சாணி அடிக்கிற இவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் வரும், தமிழன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி வரும்போது இதெல்லாம் மாறும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஈடிக்கு பயந்தார் முதல்வர், உடனே டெல்லிக்கு பறந்தார் முதல்வர் அப்படின்ட்டு ரைமிங்காக ஒரு சம்பவம் நடக்குதுங்க. அதாவது எடப்பாடியார் வந்து கர்ச்சிச்சிருக்காரு. எப்படின்னா, நீங்கள் வந்து நிதி ஆலோசனை குழுவுக்கு நான் முதல்ல நாங்கள் போக மாட்டோம்னு வீராவேசம்லாம் பேசுனீங்க, எங்களுக்கு நிதி ஒதுக்கலை, தமிழ்நாடை நீங்கள் வந்து பாரபட்சம் பார்க்குறீங்க, வஞ்சம் பண்ணுறீங்க, அதனால நான் இந்த நிதி ஆலோசனை கூட்டத்துக்கு வரமாட்டேன்னு புழுகுனீங்க. இப்போ மகனை காப்பாற்றணும், மகன் தலையில் வந்து மகன் குடுமி வந்து ஈடி கையில் மாட்டியிருக்கு, எப்படியாவது மகனை காப்பாற்றிடணும், மருமகனை காப்பாற்றிடணும் அப்படின்ன உடனே தான் சொந்த மக்களுக்கு காப்பாற்றிடணும்னு உடனே இன்னைக்கு வந்து டெல்லிக்கு நிதி ஆலோசனை கூட்டத்துக்கு நான் கலந்துக்க போறேன்ட்டு ப்ரூடா விடுறீங்களா? இதெல்லாம் எடப்பாடியார் சொல்றாரு, நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக எல்லாம் டெல்லிக்கு பறக்க மாட்டீங்க, நீங்க பெத்த மக்களுக்குன்னா உடனே டெல்லிக்கு பறப்பீங்க அப்படின்ட்டு பயங்கரமா ரைமிங்ல அடிச்சு தூக்குறாரு. ஆனா ஒண்ணு, இதே எடப்பாடியார என்ன சொல்ல வர்றாருன்னா, மோடி போங்க போங்க, மோடி அரசுக்கு நீங்க கப்பம் கட்டினா விட்டுருவாங்கன்னு அமலாக்கத்துறை வசூல் ராஜாக்கள் தான். அமலாக்கத்துறை வந்து ஒரு பூச்சாண்டி காட்டி உங்கள்கிட்ட இருந்து வாங்கி நல்லா கல்லா கட்ட போகுது, எங்களுக்கு தேர்தலுக்கு வேணும், எம்எல்ஏ எம்பிக்களை வாங்குறது மோடி ஐயாவுக்கு வேணுங்கிறத எடப்பாடியாரும் அவருடைய வார்த்தையில இருந்தே வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த நிதி ஆலோசனை கூட்டத்துக்கு முதல்ல முதல்வர் போறதா திட்டமே இல்லை. ஊட்டியில குளு குளு குளுன்ட்டு மனைவியோட கொஞ்ச நேரம் அசந்து போய் உட்கார்ந்துருந்தாரு சுற்றுலாவில். இங்கே அமலாக்கத்துறை வந்து அவர் வீட்டு பேரன் மேலே கையை வச்சு அப்புறம் ரித்தீஷும் அவரும் தப்பி போயிட்டாங்களாம். இதுலையுமே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமலாக்கத்துறை தப்ப விட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே விஜய் மல்லையா இந்த கோஷ்டிகளாம் தப்ப விட்டது யாருன்னு தெரியும். ஒரு அமைச்சரே, அதாவது மத்திய அமைச்சரே விமானம் வரைக்கும் போய் விஜய் மல்லையாவையோ இன்னும் ஒருத்தர் யாரையோ ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரனை அனுப்பி வச்சதா அறிஞ்சது தான். நீரவ் மோடியா யாரோ ஒருத்தரை அனுப்பி வச்சதா நம்ம அறிஞ்சது தான். அப்போது இப்போ அமலாக்கத்துறையுமே இவங்களை ஓட விட்டுருக்குன்னு தான் நாம கணிச்சோம். அதே மாதிரி தான் பத்திரிகையாளர் மணி அவர்களும் அதான் சொல்கிறாங்க. பரவலாக நாம் தமிழ் தேசியம் ஊடகங்கள் நடத்துகிறவங்களும் என்ன சொல்கிறாங்க, பரவலாக பொதுமக்கள் பேசுகிறதும் என்னதான், அதாவது பதிவுகளில், எக்ஸ் தளங்களில், இல்லைன்னா ஃபேஸ்புக்கில், இல்லைன்னா வலையொலிகளில் பேசுகிற விஷயம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க அமலாக்கத்துறை தப்ப விட்டது தான். தப்ப விட்டதுன்னா போய் கையை பிடிச்சி ஃப்ளைட்டில் ஏற்றுறது கிடையாது. இவங்களுக்கு அமலாக்கத்துறை வரக்கூடிய செய்தியை கசிய விட்டு இவங்க தப்புற வரைக்கும் வேடிக்கை பார்த்து அதுக்கப்புறம் அதாவது விசாகன் ஐஏஎஸ் அவங்க வீட்டு பக்கத்தில் யார் ரித்தீஷும் விசாகனும் பேசிக்கிட்டா வாட்ஸ்அப் இது பிரிண்ட் அவுட் எடுத்து கிழிச்சு போட்டிருக்காங்களாமா. இது விசாகன் செய்வாரா, இல்லை விசாகனை செய்ய வச்சாங்களா, இல்லை இதை இடி பிரகஸ்பதிகளே பிச்சு போட்டுக்கிட்டு அதை எடுத்த மாதிரி காட்டிக்கிட்டாங்களா? யார்கிட்ட காது குத்துறாங்க? யாராவது தான் மாற்ற மாதிரி யாரையாவது போட்டுட்டு போவாங்களா? அதனால அதுவும் பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டுட்டு போவாங்களா அப்படிங்கிற லாஜிக்கான கொஸ்டின் எல்லாம் கேட்டால் அதுக்கு அமலாக்கத்துறையிட்ட பதிலே இருக்காது. ஏன்னா நான் ஏற்கனவே காணொலியில் சொன்ன மாதிரி இடி, அதாவது அமலாக்கத்துறைங்கிறது அமுக்குற துறை. அது ஒன்றிய அரசு ஒன்றிய அரசால் அனுப்பப்படும் பூச்சாண்டி. நான் சொல்ற மாதிரி தான் சொல்றேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால் இவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அவர்கிட்ட கோடிக்கணக்கில் அவர் சுருட்டி வைக்கல. இவங்க கிட்ட எனக்கு கொஞ்சம் கப்பம் கட்டுன்னு சொல்றதுக்கு அவர் எதுவும் அவருக்காக சுருட்டி வைக்கல. அவர் மீது போடப்பட்ட அந்த டாஸ்மாக் வழக்கே ஒரு பொய் வழக்கு தான். யாரோ செஞ்சதுக்கு அவரை பிடிச்சு போடாம இவரை பிடிச்சு போட்டிருக்காங்கிறது தான் உண்மை நிலவரம். இவர்கிட்ட இவர் கோடிக்கணக்கில் எல்லாம் இவரோ இவருடைய அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ லட்ச கோடிக்கணக்கில் எல்லாம் சுருட்டி வைக்கல. அவங்க அந்த ஊழல்வாதிகள் கிடையாது. அப்போ அவங்களால மோடி ஐயாவுக்கு 5 பைசா நையா பைசா இம்மாஞ்சலிக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால இவர்களுக்கு இந்த அதிமுக இந்த திமுக மாதிரி கொள்ளையர்களை பிடிக்கும். அவங்க வச்சிருப்பாங்க. இப்படியே அவங்கள ஊழல் செய்ய விட்டுக்கிட்டு இப்படியே மாத்தி மாத்தி அதிமுக திமுகவை வரவிட்டு அவங்க கிட்ட இருந்து காசு பிடுங்கிறது தான் இந்த மோடி அரசோட, அதாவது ஒன்றிய அரசோட வேலை. அதுக்கு வசூல் ராஜாக்கள், அதுக்கு அனுப்பப்படுகின்ற வசூல் ராஜாக்கள் தான் இந்த அமலாக்கத்துறை. நல்லா யோசிச்சு பாருங்க. ஜெகத் ரட்சகன் மீது ஐடி ரைடு டெல்லிக்கு பறந்துருவாரு முதல்வர். அடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னா பொன்முடி துரைமுருகன் அவங்க வீட்டில் ரைடுனா துரைமுருகன் டெல்லிக்கு பறப்பாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் சபரீசன் வீட்டை நெருங்க போகுது அமலாக்கத்துறை அப்படின்னு கொஞ்சம் கசிஞ்சிச்சுன்னா உடனே உதயநிதி போய் டெல்லிக்கு பறந்துருப்பாரு. இப்படி இவங்க மேல அமலாக்கத்துறை கை வைக்க வைக்க ரைடு நடக்க நடக்க அதன் தலைகள்லாம் எங்க போவாங்கன்னா டெல்லியில மோடி பிரதமரை போய் பார்த்து ஐயா சாமி விட்டுருங்கன்னு கால் நாங்கள் கப்பம் கட்டிடுறோம், எவ்வளவு நாளும் தர்றோம், நாங்கள் நீங்க என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் வெளியில எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு தேவையான ஓட்டுகள் போடுறதோ போடாம வர்றதோ அப்படி ஒரு மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சமரசம் பேசிட்டு வருவாங்க. இன்னைக்கு உதயநிதியை பிடிச்சிருவாங்க, இந்த நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி உதயநிதியை தான் தூக்கி ஜெயில வச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்ததுனால படபடத்து போய் பறந்து போயிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். சொல்லப்படுகின்றது என்னன்னா, நான் வந்து நிதி ஆலோசனை கூட்டத்துக்கு தான் போறேன்னு. அதை எந்த ஆலோசனை, நிதி ஆலோசனை கூட்டத்துக்கு அவர் போகல, நிதி கொடுக்கும் ஆலோசனை பத்தி பேசுறதுக்காக போயிருக்காரு. கண்டிப்பா திருடினதுல பாதிக்கு மேல கொடுக்குற மாதிரி நல்லா ஆலோசிச்சு உட்கார்ந்து பேசி ஆலோசனை செய்து முடிவு பண்ணி சரியா அந்த நிதியை கொடுத்துக்கிட்டு வருவார் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் நீங்க இந்த திமுக அதிமுக பாஜகவை நம்பி தான் நீங்க இருப்பீங்கன்னா ஓட்டு போடுவீங்க. அவங்க எவ்வளவு ஊழல் செஞ்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு அட்டூழியம் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம தமிழ்நாட்டையே கரைச்சி குடிச்சு ஏப்பம் விட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னா உங்களை கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது.